ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
இந்திய சமூகத்திற்கு பழங்குடியின மக்கள் ஆற்றியுள்ள பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் மத்திய அரசின் பழங்குடியின கௌரவ தின கொண்டாட்டம் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் அரசியல் ஆய்வாளர் திரு அசோக் டாண்டன், ஆகாஷ்வாணியின் பீகார் செய்தியாளர் திரு தர்மேந்திர ராய் மற்றும் தொகுப்பாளர் அனுபா ரோஹத்கி. இந்தியாவின் பழங்குடி சமூகங்களின் பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் பழங்குடியினர் கௌரவ தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நாள் பழங்குடியின தலைவரும் சுதந்திர போராட்ட வீரருமான பகவான் பிர்சா முண்டாவின் பிறந்த நாளையொட்டி நடத்தப்பட்டது. பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகார் மாநிலம் ஜம்முயில் பகவான் பிர்சா முண்டாவின் 150வது பிறந்தநாள் விழாவில் பங்கேற்று பல வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்ச்சி குறித்த சிறப்பு அம்சங்களை பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று தொகுப்பாளர் அனுபா ரோஹத்கி பீகாரில் உள்ள ஆகாஷ்வாணி செய்தியாளர் திரு தர்மேந்திர ராயிடம் வினவினார். இதற்கு பதிலளித்த ஆகாஷ்வாணி நிருபர், பழங்குடியினர் கௌரவ தின நாளில் அனைத்து துறைகளிலும் பழங்குடியின சமூகங்களின் மேம்பாட்டிற்கான தமது அரசின் உறுதிப்பாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி எடுத்துரைத்தார் என்றார். பழங்குடியின மக்களின் அறிவு, மாற்று மருத்துவம் மற்றும் வளமான கலாச்சாரத்தை பிரதமர் பாராட்டியதையும், மாற்று மருத்துவம், ஆயுர்வேதம், நாட்டுப்புற மருத்துவம் ஆகியவற்றில் பழங்குடியின சமூகத்தின் பங்களிப்பு ஈடு இணையற்றது என்றும் பிரதமர் குறிப்பிட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். அந்த மருத்துவ முறையை அரசு பாதுகாக்க முயற்சிக்கிறது என்றும், உலக அளவில் மேலும் இதனை கொண்டு சேர்க்க உலக சுகாதார அமைப்புடன் இணைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் இந்த நிகழ்ச்சியில் கூறியதாக அவர் குறிப்பிட்டார். பழங்குடியினருக்கான மத்திய அரசின் பல்வேறு திட்டங்கள் அம்மக்களுக்கு சிறந்த பலனை தந்துள்ளது என்றும், பழங்குடியின கிராமங்களின் உட்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு 80,000 கோடி ரூபாய் இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் என்று பிரதமர் இந்த நிகழ்ச்சியில் அறிவித்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். பகவான் பிர்சா முண்டாவின் 150வது பிறந்தநாளை முன்னிட்டு நாடு முழுவதும் பழங்குடியினர் அதிகம் உள்ள மாவட்டங்களில் தோட்டக்கலை மேம்பாட்டிற்காக பிர்சா முண்டா ஜன்ஜாதியா கௌரவ் உப்வான் திட்டத்தை தொடங்குவதாக பிரதமர் அறிவித்ததையும் திரு தர்மேந்திர ராய் குறிப்பிட்டார். நாட்டின் மக்கள் தொகையில் பெரும் பகுதியினர் பழங்குடியினர் உள்ளனர். இவர்கள் பல மாநிலங்களில் பரவியுள்ளனர். நமது பாரம்பரியத்தையும் அரசியல் நிலப்பரப்பின் முக்கிய பகுதியிலும் இந்த சமூகங்கள் முக்கிய பங்காற்றி வருவது குறித்து விளக்க முடியுமா என்று தொகுப்பாளர் அனுபா ரோஹத்கி அரசியல் ஆய்வாளர் திரு அசோக் டாண்டனிடம் கேட்டார். இதற்கு பதிலளித்த திரு அசோக் டாண்டன், முதலில் பகவான் பிர்சா முண்டா யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் இன்றைய ஜார்க்கண்டில் 1875ஆம் ஆண்டில் பிறந்தார். மேலும் அவர் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக போராடினார். அதனால்தான் அவர் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கு எதிராக பழங்குடியினரை அணி திரட்டிய பெருமைக்குரியவர். அவர் தமது 25வது வயதில் பிரிட்டிஷ் காவல்துறையின் காவலில் இருந்தபோது உயிரிழந்தார்.
தாய்நாட்டின் சுதந்திரத்திற்காக அவர் தனது உயிரை தியாகம் செய்தார். நமது நாட்டின் சுதந்திரத்தை பாதுகாக்க அவர் எல்லாவற்றையும் தியாகம் செய்தார். எனவேதான் பிரதமர் திரு நரேந்திர மோடியும் அவரது பிறந்த நாளை பழங்குடியினர் கௌரவ தினமாக கொண்டாடி அவருக்கு தமது மரியாதையை செலுத்தியுள்ளார் என்றும் அவர் கூறினார். பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்கான வளர்ச்சித் திட்டங்களையும் 6640 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களையும் பிரதமர் அன்றைய தினம் தொடங்கி வைத்தார். பீகாரின் ஜமுய் மாவட்டத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பிரதமர் இத்திட்டங்களை தொடங்கி வைத்தார். ஏனெனில் அப்போது அண்டை மாநிலமான ஜார்க்கண்டில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பகவான் பிர்சா முண்டாவின் 150வது பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் ஆண்டு முழுவதும் நடைபெறவுள்ளது. பிர்சா முண்டாவின் நினைவாக ஒரு நினைவு நாணயம் மற்றும் சிறப்பு அஞ்சல் தலையையும் பிரதமர் இந்நிகழ்ச்சியில் வெளியிட்டார். மேலும் பிரதமரின் ஜன்ஜாதி ஆதிவாசி நியாயா மகா அபியான் திட்டத்தின் கீழ் பழங்குடியின குடும்பங்களுக்காக கட்டப்பட்ட 11,000 வீடுகளின் கிரகப்பிரவேச நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்றார். மத்திய அரசின் பழங்குடியினருக்கான இந்த திட்டம் உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளில் வேலைவாய்ப்பை உருவாக்குவதோடு அடுத்த தலைமுறையினருக்கு சுகாதாரம், கல்வி மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் இந்த திட்டம் கவனம் செலுத்துகிறது என்று திரு டாண்டன் குறிப்பிட்டார். பிரதமர் 6600 கோடி ரூபாய்க்கும் அதிகமான திட்டங்களை தொடங்கி வைத்தார். அவர் தொடங்கி வைத்த அல்லது அடிக்கல் நாட்டிய சில திட்டங்களில் பிரதமரின் ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய மகா திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட வீடுகள், நடமாடும் மருத்துவ பிரிவுகள் அல்லது மாதிரி குடியிருப்பு பள்ளிகள் போன்ற முன்முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் இன்னும் அணுக முடியாத தொலைதூரத்தில் வாழும் பல பழங்குடி சமூகங்களின் வாழ்க்கை மற்றும் உள்கட்டமைப்பை மேம்படுத்த இத்தகைய திட்டங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை என்று தொகுப்பாளர் அனுபா ரோஹத்கி வினவினார். இதற்கு பதிலளித்த அரசியல் ஆய்வாளர் திரு அசோக் டாண்டன், பிரதமரின் ஜன்ஜாதி ஆதிவாசி நியாய மகா திட்டத்தின் கீழ் 11,000 வீடுகளின் கிரகப்பிரவேச விழாவை தவிர 23 நடமாடும் மருத்துவமனைகள் பழங்குடியின மக்களின் சுகாதார பாதுகாப்பை மேம்படுத்த தொடங்கப்பட்டது. 450 கோடி ரூபாய் மதிப்பில் பழங்குடியின மாணவர்களுக்கான 10 ஏகலைவா உண்டு உறைவிட மாதிரி பள்ளிகள் தொடங்கப்பட்டுள்ளதோடு மேலும் 25 பள்ளிகள் 1110 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டுவதற்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். பழங்குடியினர் மேம்பாட்டிற்காக அரசாங்கம் ஏற்கனவே தொடங்கியுள்ள பல திட்டங்கள் தற்போது செயல்பாட்டில் உள்ளன. ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வரும் மற்றும் புதிதாக தொடங்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் பழங்குடியின பகுதிகளின் மேம்பாடு மற்றும் அம்மக்களின் நலனுக்காக செயல்படும் அரசாங்கத்தின் லட்சியத்தின் ஒரு பகுதியாக உள்ளன என்றும் திரு அசோக் டாண்டன் சுட்டிக்காட்டினார். நீங்கள் குறிப்பிட்டுள்ள இந்த திட்டங்கள் மத்திய அரசின் முன்முயற்சிகள். ஆனால் இவற்றை செயல்படுத்துவது மாநில அரசுகள். எனவே பல்வேறு திட்டங்களை சரியாக செயல்படுத்துவதை உறுதி செய்ய மத்திய மற்றும் மாநிலங்களின் ஒத்துழைப்பு எவ்வளவு முக்கியம் என்றும் இது பழங்குடி சமூகங்கள் மற்றும் அவர்களின் நிலையான வளர்ச்சிக்கு எவ்வாறு வழிவகுக்கும் என்றும் தொகுப்பாளர் அனுபா ரோஹத்கி அடுத்த வினாவை எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அரசியல் ஆய்வாளர் திரு அசோக் டாண்டன், நிச்சயமாக இவை மத்திய அரசின் திட்டங்கள்தான். இருப்பினும் பயனுள்ள கூட்டாட்சி முறையின் காரணமாக மாநிலங்கள் மிகவும் ஒத்துழைக்கின்றன.
இது பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கத்தின் தனிச்சிறப்பாகும். உண்மையில் மாநிலங்கள் இந்த திட்டங்களை விரும்புகின்றன. அவர்கள் அந்த திட்டங்களை அடித்தளத்தில் இருந்து செயல்படுத்துகிறார்கள். வருவாய் மற்றும் வேலைவாய்ப்பை உருவாக்கும் சில திட்டங்களை எடுத்துக் கொண்டால், ஆதிவாசி மகளிர் திட்டம், சன்ரக்ஷன் யோஜனா, நுண்கடன் திட்டம், ஆதிவாசி குழந்தைகள் மேம்பாட்டு திட்டம் போன்ற திட்டங்களுக்கான நிதி மத்திய நிதியிலிருந்து பழங்குடியின மக்களின் வங்கிக் கணக்குகளுக்கு நேரடியாக சென்றடையும் வகையில் உள்ளன. எனவே அத்தகைய திட்டங்களில் மாநிலங்களுக்கு எந்த பங்கும் இல்லை. ஆனால் மாநிலங்களின் உதவியோடு செயல்படுத்தப்படும் சில திட்டங்கள் உள்ளன. அதற்கு மாநிலங்கள் பெருமளவில் ஒத்துழைத்து வருகின்றன என்றும் திரு டாண்டன் குறிப்பிட்டார். அதனால்தான் சுகாதாரம் மற்றும் கல்வி, சமூக நலன் போன்ற விஷயங்களில் இந்த திட்டங்களால் பலன் ஏற்பட்டுள்ளதை காண முடிகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்ச்சியின் இடையில் அசாமில் உள்ள ஆகாஷ்வாணி செய்தியாளர் திரு மனஸ் பிரதீப் சர்மாவும் இணைந்தார். அசாமில் நடைபெற்ற பழங்குடியினர் கௌரவ தின கொண்டாட்டம் குறித்து விளக்க முடியுமா என அவரிடம் நிகழ்ச்சி தொகுப்பாளர் அனுபா ரோஹத்கி கேட்டபோது, இந்த கொண்டாட்டங்களில் அசாமும் இணைந்துள்ளது என்று தெரிவித்தார். மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் திப்ருகர் மாவட்டத்தில் உள்ள சமூகாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். குவஹாத்தியிலும் பல நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. கிராமப்புறங்களில் உள்ள பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்காக 80,000 கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டு 6,500 கோடி ரூபாயை தேசத்திற்கு மத்திய அரசு அர்ப்பணித்துள்ளது. இதில் நாட்டின் பிற பழங்குடி மக்களுடன் அசாம் மாநிலத்தில் உள்ள பழங்குடியினரும் பயனடைவார்கள் என்றார். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சுமார் அசாமில் 39 லட்சம் பழங்குடி மக்கள் உள்ளனர். நிச்சயமாக இது 2011 தரவு. எனவே தற்போதைய உண்மையான எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருக்கும். இன்று நாம் போடோலாந்து விழாவை புதுதில்லியில் கொண்டாடுகிறோம். அங்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். போடோலாந்து பிராந்தியத்தின் வளர்ச்சியில் இது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகவும் இருந்தது. சுவாரஸ்யமாக 2020இல் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையில் போடோலாந்து முத்தரப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. மேலும் கோக்ரஜாரில் நடைபெற்ற மிகப்பெரிய நிகழ்ச்சியிலும் பிரதமர் கலந்து கொண்டார். அந்நிகழ்ச்சியில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு மாநிலத்தில் போடோலாந்து பகுதியில் வன்முறை சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லை என அசாம் செய்தியாளர் தெரிவித்தார். அசாம் பள்ளத்தாக்கு பகுதியில் இப்போது பல போராளி குழுக்கள் வன்முறை பாதைகளை கைவிட்டு வெளியேறி தேசிய நீரோட்டத்தில் இணைந்துள்ளன என்று தெரிவித்தார். கடந்த 9 முதல் 10 ஆண்டுகளில் மத்திய அரசு மற்றும் அசாம் அரசுகளின் முயற்சியால் இது நடந்தது என்றும், எனவே நிச்சயமாக பழங்குடியின மக்களின் வளர்ச்சிக்கு மத்திய அரசின் முன்முயற்சிகள் உதவும் என்றும் கூறினார். குறிப்பாக பழங்குடியின மக்களுக்கும் உள்கட்டமைப்பு மேம்பாடு, கல்வித்துறை மற்றும் பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு இந்த திட்டங்கள் உதவும் என்றும், இது அசாம் மக்களுக்கும் ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்களுக்கும் உதவியாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். நிகழ்ச்சியில் பங்கேற்று விரிவாக விளக்கமளித்த அரசியல் ஆய்வாளர் திரு அசோக் டாண்டன், ஆகாஷ்வாணியின் பீகார் செய்தியாளர் திரு தர்மேந்திர ராய் மற்றும் அசாம் செய்தியாளர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் அனுபா ரோஹத்கி.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.